ஆக்கிரமிப்பு அகற்ற கோரி மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்காத மாவட்ட நிர்வாகம், ஊரக வளர்ச்சித்துறையை பொதுமக்கள் ஆவேசம். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே டி புதுப்பாளையம் கிராமத்தில் ஆதி திராவிடர் சுமார் இருநூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அப்பகுதியில் ஆபத்து காலங்களில் ஆம்புலன்ஸ் சென்று வர முடியாத நிலையும், விளைநிலங்களில் உள்ள பயிர்களை எடுத்து வர முடியாத நிலையில் தெருக்களை ஆக்கிரமித்து வீட்டுக்கு முன் படிக்கட்டுகள், கழிப்பறை கட்டிடங்கள் கட்டியுள்ளதால் பொதுமக்களும் விவசாயிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். எனவே இதை பற்றி மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்போது ஊர் பொதுமக்கள் சார்பாக பஞ்சாயத்தில் தீர்மானம் கொடுத்துள்ளனர். தற்போது மாவட்ட நிர்வாகமும் ஊராட்சி நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்குமா என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.